தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி நான் உங்களுடைய சகோ பது.
நான் உங்கள் சகோ விது.
ஆமாம், இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். திரும்பவும் நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாங்கள் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ உங்களுக்கு தர வேணும் அப்படின்னு சொல்லி.
அது கட்டாயம் நாளைக்கு கொடுப்போம் என்ன?
நாளை கட்டாயம் கொடுக்கலாம், இல்லைன்னா நாளை இன்றைக்கும் தரலாம்னு நினைக்கிறேன்.
ஓ
ஸோ நாளைக்கு பிறகுன்னு சொல்லுவோம். என்ன இது, நாளைக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ நாங்கள் தருவோம்.
நாளைக்கு பிறகு
அதை பார்த்து நீங்கள் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
அதான் கட்டாயம் இந்த வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அதாவது சமையல் வீடியோவும் வரும், மற்றது சமையல் வீடியோவில் பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டானும் வரும்.
சமையல் வீடியோன்னு சொன்னால் இப்போ கூடி சமைக்கிறது இல்லை, சமையல் என்றாலே என்டர்டெயின்மெண்ட் தான்.
ஓ
எங்களை சமையலை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. நிறைய படிகள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு அதை என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகிறதா இந்த வீடியோ, அடுத்த வீடியோ இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், பாலையடி வட்டம், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலையடி வட்டம் அப்படின்ற ஊரில் தான் நாங்கள் சர்ப்ரைஸ் செய்ய போகிறோம். அங்கே ஒரு பையனுக்கு 21வது பர்த்டே. ஸோ அங்கே அந்த பையனுக்கு ஃபேமிலியிலேருந்து தான் தந்துருக்கிறாங்க.
ஓ
ஆனால் 21வது பர்த்டேன்னு சொல்லி கொஞ்சம் வளர்ந்த பையன் தானே. நாங்கள் நிறைய கேள்விகள் கேட்கலாம், அந்த பையன் நிறைய குழப்பலாம். ஃபேமிலி அம்மாகிட்ட நிறைய கேள்விகள் கேட்கலாம், வேறு ஃபேமிலிகிட்ட நிறைய கேள்வி கேட்டு ஃபன்னாக இந்த வீடியோவை கொண்டு போகலாம்னு நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். என்ன அது போக அந்த பையன் வந்து நல்ல ஃபன்னான பையன் நம்பிது.
ஓ கட்டாயம்.
என்ன செய்ய ஆளு
ம் அதாவது அவரை கொஞ்சம் பதப்படுத்தி எடுப்போம் வேணே. அதாவது இந்த சர்ப்ரைஸ், ஓ
பதப்படுத்தி எடுக்கிறல, பதப்படுத்தி எடுக்கின்றா இப்படி பதப்படுத்தி எடுக்க போகிறோமாண்டா.
அதாவது மைண்டை குழப்பி கடைசியில் சொல்லுவோம்.
ஆனால் இப்போ ஃபுல்லாக செய்கிற பிளானில் இருக்கார் இது என்ன அப்படி என்றால் நான் நினைக்கிறேன்.
ஓ இந்த சர்ப்ரைஸ் செய்கிறது பிரான்ஸில் இருக்கக்கூடிய நம்மளோட அக்கா. என்ன அக்கா தான் இந்த சர்ப்ரைஸ் செய்கிறாங்க.
சர்ப்ரைஸை செய்கிறாங்க. பிரான்ஸ்லேருந்து தான் எங்களுக்கு இந்த ஆர்டர் தந்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க எதுக்காக இந்த ஆர்டர் தந்தவங்கன்னு சொன்னால், அவங்களோட வீடியோலாம் ஃபுல்லாக பார்க்குறோம் தம்பி, நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதையும் போய் எங்கள் தம்பி நிறைய என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். தம்பியை மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபேமிலி எல்லாரையும் சேர்த்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். அவங்களுக்கு இருக்கிற கவலைகள் இந்த என்டர்டைன்மெண்ட்டோட விட்டு போகணுன்றதை அவங்க என்ன கருவோம் அப்படின்னு சொல்லி தந்திருந்தாங்க. என்ன சார்,
எல்லாம் யோசிப்பாங்க, எங்கடா மிக்கியை காணலன்ட்டு. மிக்கி வந்து கொண்டிருக்காரு இப்போ.
மிக்கி வந்து ரெடியாகி கொண்டிருக்கிறார் சொன்னால், மிக்கி உள்ள ரெடியாகி கொண்டிருக்கிறார்.
ஓ
அவர் வந்து மிக்கி ட்ரெஸ் போட்டு ரெடியாகி கொண்டிருக்கிறார். ஸோ வீடியோக்கு இந்த வீடியோக்கு வரையில. ஸோ கண்டிப்பாக அவர் வீடியோக்குள்ளே வருவார், சர்ப்ரைஸுக்கு வருவார். அவர் என்டர்டைன்மெண்ட்டையும் ஃபுல்லாக பாருங்க, நிறைய டான்ஸ் பண்ண போகிறார். நிறைய மிக்கியோட குணங்களை நீங்கள் சரியாக பார்க்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து நிறைய அட்டகாசம் பண்ணுவார். அவருக்கு வந்து முதலாவது இந்த வயது ஒரு அம்மா மாதிரி இருந்தால் அவருக்கு நிறைய விருப்பம்.
அதாவது வயதானாக்கள்னா சரியான விருப்பம் வேணும்.
அவங்க வந்து சரியான விருப்பம் அவருக்கு. அப்படியான குட்டீஸிடம் விருப்பம்.
வயதானாக்களும் மற்றது சின்ன பபாக்களும் கட்டாயம் விருப்பம்.
குட்டீஸோட டான்ஸ் ஆட தூண்டுவார். ஆனால் அம்மா மாமாரோட நிறைய சேட்டை பண்ணுவார். அப்படியான வீடியோவில் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸில் வரும். ஸோ கண்டிப்பாக வீடியோங்கிற வீடியோவுக்கு ஃபஸ்ட்டாக வந்தவங்க என்ன செய்யணும், இது
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான்
அப்போ தான் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேட் ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே பிரதர், வணக்கம். வணக்கம். என்ன பேர் பிரதர்? சஞ்சுதன். ஓகே, சஞ்சுதனுக்கு இன்றைக்கு பர்த்டே தானே? எத்தனை பர்த்டே இன்றைக்கு?
21வது பர்த்டே, he birthday என்ன நல்லா செலிப்ரேட் பண்ணுறீங்க உங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து, அப்படியா?
ஆ.
ஒரு அளவுக்கு பெருசான அளவுக்கு இல்லை, அப்படியா?
ஆ.
சரி, ஓகே. நீங்கள் இந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களோட பர்த்டே வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க மிக்கி எல்லாம் தந்து. சரியா? நாங்கள் பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரம். உங்களுக்கு பெஸ்ட்டாக போல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மிக்கி அந்த கேக்கை கொடுங்க. ஓகே, ஒரு thank you சொல்லணுமே மிக்கிக்கு, பா உங்களை ஒரு தூக்கி வந்து. சரி, ஓகே, அப்படி வைங்க கேக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்டெல்லாம் தந்துருக்குறாங்க. சரியா? தந்தவங்க கிஃப்டெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லி தான் எங்களை அனுப்புனவங்க. ஏன் தெரியுமா?
தெரியாது.
ஏன் தெரியாதா?
இல்லை.
நீங்கள் சரியாக கெஸ் பண்ணால் மட்டும்தானா கிஃப்டெல்லாம் கொடுக்கட்டாம். யார் தந்தேன்னு சரியாக சொன்னால் மட்டும்தான் கிஃப்டெல்லாம் கொடுக்கட்டாம்னு சொல்லி நிறைய கிஃப்ட் தந்தவங்க. அப்போ யாரா இருக்கும்? யாரா இருக்கும்?
சித்தியா இருக்கு.
நீங்கள் சொல்லணும் யாரா இருக்குமாண்டு.
சித்தியா இருக்கு.
சித்தியா இருக்கும். எங்கே இருக்கிறாங்க சித்தி?
பிரான்ஸில்.
பிரான்ஸில் இருக்கிறாங்களா?
ஆ.
மிக்கி இது எங்களுக்கு ஃபாரின்லேருந்து வர இல்லை என்ன, இங்கேருந்து தானே வந்தது, ஸ்ரீலங்காவிலிருந்து தான் வந்தது. ஆனால் தனி ஒரு ஆள் தான் தந்தவங்க. சரி, நான் இப்போ ஒரு உதாரணம் கொடுப்போம் என்ன. ஒரு கேர்ள் தான் தந்தவங்க. சரியா?
ஆ.
கேர்ள் ஒருத்தவங்க தந்தவங்க.
அவங்களும் கேளுண்ணா.
அவன் சித்தியும் கேர்ள் தானே, ஃபாரின்ல இருந்து இல்லை, இங்கே இருந்த ஒரு கேர்ள். அதாவது இப்போ வந்து இந்த ஃபேமிலிக்கே சர்ப்ரைஸ் இது.
ஆ.
சரியா? சித்தி கொடுத்தாங்க தெரியல, சித்தி வேறு டைம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க தெரியல. எங்கள்கிட்ட தந்த ஒரு கேர்ள் இங்கே இருந்து தான். இது வந்து ஃபேமிலிக்கே சர்ப்ரைஸ். உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்காது, நான் இந்த பர்சன் உங்களுக்கு தெரியும். சரியா? இது வந்து ஃபேமிலிக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் தான் இது. யாரா இருக்கும் சொல்லுவோமா நம்ம யாருண்டு? மிக்கி என்ன சொல்லக்கூடாது, அவரே சொல்லணும். சரி சொல்லுங்க அவ யாருண்டு?
அக்கா இருக்கு.
அக்கா.
ஆ.
என்ன ஃபேமிலிக்கு சர்ப்ரைஸ் சொல்றது? அக்கா ஃபேமிலிக்கு தெரியும் தானே?
தெரியாது அப்படி யாரு.
யாரும் எப்படி தெரியாதா?
இல்லை.
சரி, இப்போ நான் ஒரே கேள்வியாக கேட்குறேன், உங்களுக்கு இங்கேருந்து தாருன்னு சொன்னால் யார் யார் தருவாங்க இந்த கிஃப்டெல்லாம்?
அக்கா, அம்மா,
அக்கா, அம்மா, வேறு அத்தான்.
அதான்.
அத்தானங்க இருக்கிறாங்க.
இங்கே தான்.
என்ன பேர் அத்தாண்ட?
சுனில், தினேஷ்.
தினேஷ். தினேஷ் அத்தான். தினேஷ் அத்தான் அப்படி எங்களுக்கு தர இல்லையே, தினேஷ் என்ற பேரில் எங்களுக்கு தர இல்லை.
ஆ.
வேறு சொல்லுவாங்க, வேறு யார் யார் தருவாங்க
தெரியாது.
தெரியாதா? மிக்கி என்ன செய்வோம்? வேறு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் நாங்கள். என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்? வேறு நல்லா பாட்டு படிக்கிறவராமன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. பாட்டெல்லாம் படிக்கிறவராம்.
சார்.
டாய்லெட்டுக்கு போயிட்டு இருந்து பாட்டு படிக்கிறீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படியா? டாய்லெட்டுக்கு போய் பாட்டு படிக்கிறான், கதை சொல்கிறதான் டாய்லெட்டுக்கு இருந்து.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
இந்த ஃபேமிலியில இருந்து எங்களுக்கு சொன்னவங்க. சரி, அப்படி இல்லை. சரிங்களா? அப்படி கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று கதைக்கிறீங்களா?
இல்லை. சரி சரி.
ஒன்றுமே இல்லை. அப்போ கண்டவங்க சொன்ன சும்மா வழி இருக்காங்க, தெரியல என்ன சும்மா சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன்.
சும்மா போல.
சரி, ஓகே. இப்போ யாரை நீங்கள் கடைசியாக சொல்ல போகிறீங்க தந்துருப்பாங்கன்னு?
அக்கா இருக்கு.
அக்காவை தான் சொல்ல போகிறீங்க, வேறு யாரும் இல்லை. அப்போ லொக் பண்ணுவோமா? சரி, அக்கா தரையில்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நான் சொன்னால் செஞ்சு காட்டணும். நீங்கள் பாட்டு படிக்கிறீங்க அழிச்சிட்டு இருந்து அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல பாட்டு ஒன்று படித்து காட்டணும் அக்காவுக்காக. நீங்கள் அக்காவை யூஸ் பண்ணதுக்காக. ஆனால் அக்கா செய்யலை.
ஓகேன்னு சொன்னால் நான் கிஃப்ட்லாம் தருவோம்.
தெரியாது. இல்லையே.
இல்லைங்க இல்லை
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன், எல்லாரும் க்ளூ தாங்க.
குளூ தரையா?
ஆ.
சரி, நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இருந்து தான் சரியானே. உங்களோட ஃபேமிலியாகவும் இருக்கலாம் அல்லது ஃபேமிலிக்கு அப்பாற்பட்ட ஆளாகவும் இருக்கலாம்.
ஆ.
சரியா? என்னோட ஒரு குழு வந்து ஃபேமிலிக்கு தெரியாத ஒரு ஆள், உங்களோட ஃபேமிலிக்கு தெரியாதவங்களை சம்டைம் தெரிஞ்சிருக்கலாம்.
இப்படி யாரையும்
அவர் லவ் பண்ணுறாரா?
இப்படி யாரையும் தெரியாது.
லவ் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன் நான்.
இல்லையே.
பண்ணல. அப்போ ஃபேமிலிக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அப்படித்தானே? உங்களுக்கு தெரியாத அவர் லவ் பண்ணுறது. எங்களுக்கு ஒரு கேர்ள் தான் தந்திருந்தவங்க இந்த கிஃப்ட் எல்லாம். சரியானே? ஒரு கேர்ள் தான் தந்தவங்க. ஸோ கொண்டு கொடுக்கட்டாம், ஃபேமிலிகிட்ட சொல்லட்டாம். சரியா? அதாவது இன்றைக்கு ப்ரொப்போஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டார், ஃபேமிலிக்கு ப்ரொப்போஸ் பண்ணுறாரு இன்றைக்கு.
ஆ.
சரியா? ஃபேமிலிக்கிட்ட சொல்கிறார் இன்றைக்கு. சரியா? இப்போ பெர்மிஷன் எடுக்கிறதுக்காக. ஸோ அவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சம்டைம் இங்கே வர வரைக்கும் சந்தர்ப்பம் இருக்கு, நான் கூப்பிட்டு வருவாங்க. ஃபேமிலி ஓகேன்னு சொன்னால் அவங்க இங்கே வருவாங்க, பிரச்சனை இல்லையா?
ஆ. அப்படியா?
பார்த்தீங்களா அப்படியானே சந்தர்ப்பத்தோட.
அப்படி
ஓ, தம்பி ரெடியாக தான் இருக்கிறான். சரி, அப்போ இருக்கு போல இருக்கா என்ன இருக்கலாம்.
இல்லையே.
இப்போ இப்படி சொல்கிறேன் அப்படித்தானே சொல்லலாம் விட்டு.
ஆ.
அப்படியா? இன்றைய நாள் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இன்றைய நாள் ஏற்றுக்கொள்வாங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஃபேமிலி ஏற்றுக்கொள்வீங்களா? ஒரு லவ் பண்ண ஏற்று அம்மா நிற்கிறாங்களா? உங்களோட அம்மா எங்கே நிற்கிறாங்க? சரி, அம்மா கூப்பிடுங்க. அம்மா வாங்க. சவுண்டை கூப்பிடுங்களா? சரி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாவோட பேர் என்ன?
ஏந்தி.
ஜெயந்தி அம்மா. ஓகே, ஜெயந்தி என்று கேட்டால் இந்த ஏரியாவுக்குள்ள எல்லாருக்கும் தெரியுமா? அப்படியா?
ஆமாம், தெரியும் தானே.
எப்படி என்னத்தில் அப்படி எதால அப்படி
என்னத்துல அறிமுகம்டா தெரியாது, ஊருக்கே தெரியும். இங்கே ஏந்தி ஏந்தி
ஜெயந்தி என்று எங்கே கேட்டாலும் சரியா, பாலேரி கோட்டைக்குள்ள வந்து ஜெயந்தி என்று கேளுங்க, உடனே வீட்டை கொண்டு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தவங்க.
ரெண்டு ஜெயந்தி இருக்கு. அங்கால முன்னுக்கு ஒரு ஜெயந்தி, பின்னால் ஒரு ஜெயந்தி இருக்கு.
முன் ஜெயந்தின்னு சொல்லணும் அப்போ.
அது சரி, அப்படி சொல்லுங்க.
சரி, ஓகே, அப்படிதான் சொல்லி தந்தவங்க. சரியா?
சரி சரி.
ஓகே, உங்களோட மகனுக்கு வந்து இந்த நிறைய கிஃப்ட் தந்துருக்குறாங்க. ஒரு ஆள் தான் தந்தவங்க, ஒரு பொண்ணு ஒரு ஆள் தான் தந்தவங்க. சரிதானே? ஆனால் அவங்க வந்து வேற ரொம்ப நாளாக விரும்பி கொண்டு இருக்கிறாங்களாம். சரியா?
சரி.
அம்மாவை கூப்பிட்டு வச்சு கேட்கட்டாம். சரியா? அம்மா ஓகேன்னு சொன்னால் இந்த கிஃப்ட் எல்லாம் அவர்கிட்ட கொடுக்கட்டாம். சரியா? உங்களுக்கு ஓகேயா? வேற லவ் பண்ணா ஓகேயா உங்களுக்கு?
லவ் பண்ண எங்களுக்கு தெரியலையே.
உங்களுக்கு சொல்ல இல்லை, இன்றைக்கு தான் சொல்ல போறாரு.
நீங்க சொல்லணும். அது மகன் சொல்லிருப்ப, மகன் லவ் பண்ண இல்லை தானே?
நாங்கள் சொல்ல அதுதான் இப்போ இந்த கிஃப்ட்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். என்னென்ன?
மகன் லவ் பண்ணதான் இல்லை தானே சொல்றதுக்கு.
ஆஹா, நாங்கள் இப்போ தந்தாலும் சொல்லத்தானே பண்ணணும், சொல்லாமல் தரையில அதுதானே.
நீங்க சொல்லுங்களேன் கேள்விப்பட்டது. ஆமா, அது சரி, சொல்லித்தான் வேண்டாம்.
அப்போ இந்த கிஃப்ட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்குறேன்.
ஆ, சேர்த்துக்கொள்ள தானே. வண்ட விட்டு வந்த என்ன முடியும்?
அதானே கிஃப்ட்டை விடுவேன். அவன் ஃபுல்லாக இல்லாட்டி பிரச்சனை, கிஃப்ட்டு ஓகே. என்ன பொண்ணு ஏற்றுக்கொள்கிற அடுத்த காது கிஃப்ட்டை தாங்க ஃபஸ்ட்டுக்கு, அப்படிதானே?
ஓகே ஓகே.
சரி, அப்போ கிஃப்ட்டை தரேன்னு அம்மா மகன் சேர்ந்து பிரித்து பாருங்க. சரிதானே? கடைசியாக நாங்கள் பொண்ணை கூட்டிட்டு வருவோம்.
சரி, பொண்ணை கூட்டிட்டு வரணுமா?
அதுக்கும் ஓகே அவங்களுக்கு கூட்டிகிட்டு வர்றது. ஓ, கூட்டிட்டீங்கன்னா வரும்.
நீங்க லவ், நீங்க எப்படி கூட்டி வர்றது?
அதான் கேட்குறேன் நான் இப்போ உங்களுக்கு ஓகேன்னு கேட்குற காரணம் அதுதான்.
ரெண்டு பேரும் லவ் பண்ணல, நீங்க கூட்டி வர்றதுக்கு
லவ் பண்ணி அவர் தான் தந்துருக்குறாங்க, ஒரு பொண்ணு தான் தந்துருக்குறாங்க.
வந்திருக்கிறாங்கண்ணே.
ஓ,
பாப்போம், நீங்க கூட்டிட்டு வாங்கள ஒரு நேரம்.
ஒரு நேரம் ரெண்டையும் கூட்டிகிட்டு வருவோம் நீங்கள் ஓகேன்னு சொன்னா.
இல்லை இல்லை, 30 வயசு அப்புறம் கூட்டிட்டு வாங்க.
எத்தனை?
30 வயசு அப்புறம் அப்படித்தான் இருக்கணும்.
30 வயசுல அப்புறம் கல்யாணம் கட்டி கொடுக்க போறீங்க? அப்படி கட்டி கொடுக்க அவங்க இப்போ மொட்டை இல்லாமல் இருந்தால் அப்புறம் கல்யாணம் கட்டி கொடுக்குறேன்.
மொட்டை விழாது எந்த மகனுக்கு நிறைய முடி இருக்கு பாருங்க.
அப்படியா? இப்படித்தானே இப்போ 25 வயசுலேயே மொட்டை விழுது பையன் எல்லாருக்கும் விழாது.
எந்த மகனுக்கு விழாது அப்படி.
அப்போ 20 30 வயசுலாம் கல்யாணம் கட்டி கொடுக்குறேன்.
30
பார்த்தேலா? சரி, செத்த காதா நீ 9 வருஷம் இருக்கு. சரி, ஓகே, நான் கிஃப்டெல்லாம் பார்ப்பேன். என்ன மிக்கி கிஃப்டெல்லாம் எடுத்து கொடுங்க. கையில் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதை வாங்கி பிரித்து பாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
மிக்கி கொடுக்கணும், மிக்கி ஏமாற்றக்கூடாது.
பாவம் இல்லை, ஏமாத்தக்கூடாது.
ஓ கொடுங்க, அம்மா பிரித்து பாருங்க.
கலானி.
செஞ்சிட்டா கூட அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கட்டும்.
வடிவா பிரிக்கணும், அதை பக்குவமாக பிரிக்கணும். ஏன்டா உடையக்கூடியதில் இருக்குல்ல முள்ளுக்குள்ள. என்ன இருக்கு பாருங்க உள்ள.
ஆ எடுத்தாச்சு.
வைங்க, அதில் வைங்க. மீது இல்லை இல்லை.
அடுத்த கிஃப்ட் எடுத்து பண்ணுங்க.
என்ன அது காசு இப்போ வேணுமா? இது அந்த பிள்ளை தந்தது.
இல்லை அண்ணன்
அந்த பிள்ளை தந்தது வேணுமா உங்களுக்கு? ஓகேவா?
காசுண்டாரும் தருவாங்களா?
அந்த பிள்ளை தந்தது அவர் கொடுக்கட்டும், அவர் செலவுக்குன்னு சொல்லி.
உள்ளொரு பக்கத்துல இந்த காசு எங்களுக்கு முக்கியம்.
காசு தான் முக்கியம். மிக்கி இப்போ ஓகே சொன்னா தான் நம்ம அந்த காசை கொடுக்குறோம், சரியா? இல்லாட்டி நீங்கள் எடுங்களா அதை. மிக்கிக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர ஓகே சொன்னான்னு சொன்னால் மட்டும் தான் நாங்கள் அந்த தருவோம்.
சின்ன பிள்ளைய ரோட்டால ஒரு பிள்ளையில எல்லாம் கூட்டி வந்தா இந்த மாதிரி தானே.
சரி மிக்கி வாங்க, அப்படி அந்த ரெண்டு பாஸ்கெட் எடுத்துட்டு வாங்க.
காசை மடக்கலாமானே? அவ காசுக்கு மேல அடிக்காவும்.
சரி ஓகே மிக்கி, ரெண்டையும் ஒரு ஒரு ஆள் கையில் கொடுங்க. அப்படியே எதை எதை கொடுக்குறேன்னு நீங்கள் முடிவு எடுக்கணும். அவருக்கு தெரியும், பிரச்சனை இல்லை. ஆ ஓகே, கரெக்டாக தான் கொடுத்துருக்குறார் மிக்கி. சரியா? இந்த சாக்லேட் பாஸ்கெட் வந்து உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வயசில் சின்னால் தானே, உங்களுக்கு வயசு போயிட்டு தான், உங்களுக்கு வயசு போயிட்டு தான், அதில் பழத்தை சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்கட்டாம்னு சொல்லி மாமியாருக்கு பிரச்சனை இல்லை.
வயசு போயிட்டு 15 வச்சுனா பழம் நல்லா பிடிக்கும்.
பிளண்டரில் போட்டு அடிச்சு வாடியாக குடிக்கலாம், ஜூஸ் போடலாம்.
பிள்ளைண்ட வாங்கி வந்துக்கல.
ஓ அதுவும் கொண்டு வந்துருக்கோம்.
சரி சரி.
ஓ
அந்த அளவுக்கு போகல.
சரியா?
நீ
அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. சரியா? எல்லாத்தையும் கிஃப்டெல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு யார் தந்தன்றதை லாஸ்ட்டில் பார்ப்போம். சரியானே? ஓகே மிக்கி எதை கொடுங்க, ரெண்டு பேரும் ஒரு ஆள்கிட்ட கொடுங்க. மிக்கி மொண்டை பிரிச்சு எடுங்களா. மிக்கி அளந்து பார்த்து தான் கொடுக்குது, என்ன தெரியலை.
சாரிக்கு இது குளம் தந்தது.
பாரிக்குது என்ன? அதுவும் காசாக இருக்கலாம், 5 ரூபாவில் தங்க கட்டியெல்லாம் இருக்கலாம்.
அங்க கட்டியா?
ஓ
அதுக்கு
அடிச்சு மறந்து பாருங்க.
இது வேற, அது வேற.
பிடிச்சிருக்கா?
செஞ்சு இது வேற, அது வேற. அது
அது வேற. சரி அதை வைக்கா உங்களுக்கு, அது பிரிச்சபடியா உங்களுக்கு.
சரி,
சரி அதையும் பிரிச்சு பாருங்க. மிக்கி தந்துட்டு இருக்கிறாரு, அதையும் பிரிச்சு பாருங்க.
கை கொஞ்சம் பிரச்சனை இல்லை, செஞ்சுட்டு விடுங்க. இருந்தாலும்
இதுல கொஞ்சம் உடைக்கலாம், நல்லா பிரிக்கலாம்.
செஞ்சுட்டா விடுங்க. கை பிரச்சனை.
அவசரப்படுத்த வேணே.
கொஞ்சம் அவசரம் ஆகுது.
கடை
அதுவும் காசு தானே. இது அம்மாவுக்கு கொடுப்போம் என்ன? சரி, அம்மாவோட கையில் அதை கொடுங்க. சரி, அம்மாவுக்கு அது மாமியாருக்குன்னு சொல்லி தந்துருந்தாங்க.
மருமகள் தம்பி
மருமகளோ மாமியாருக்கு கொடுக்கட்டாம்னு சொல்லி தான் வந்தாங்க. ரெண்டு பேக்கில் ரெண்டு ஒரு கிஃப்ட் வந்து ரெண்டு பேக்கில் இருக்குதான். ஸோ ஒன்று ஒன்று
அந்த மருமகள் எந்த நாள்ல இருக்கா? உள்நாட்டாங்க
இங்கே இருக்கா, ஸ்ரீலங்காவில் தான் வந்தவங்க. மிக்கி அப்படி தானே, ஸ்ரீலங்கா தானே? மிக்கிட்ட கேளுங்க நீங்கள், அவர் சொல்லுவார் எல்லாம் உங்களுக்கு. சிலவள் அதுக்குள்ளேயும் இருக்கலாம்.
செவிலியாது.
சொல்லாட்டி இந்த
மிக்கிக்கு எல்லாம் தெரியும். சரி, அவர்கிட்ட கேட்டிங்களா, அவர் எல்லாம் சொல்லுவேன். சரியா? ஓகே, அது உங்களுக்கா? நீங்கள் அவர்கிட்ட வச்சிங்கன்னா அவர் எடுத்துடுவேன்.
மகன் நிக்க போகுது.
என்ன வகுத்துக்குள்ள என்ன வச்சுக்கிறேன்?
மகனோட தந்துட்டு போக
வகுத்துக்குள்ள என்ன வச்சுக்கிறேன்?
பிரச்சனை இல்லையா?
தரமாட்டாங்க.
அதான் பயிர், அவர் பயிர் அப்படித்தான். சரி, அதே மாதிரி இன்னும் லாஸ்ட்டான ஒரு கிஃப்ட் இருக்குது, நான் இப்போ தரப்போகிறது இல்லை. சரியா கெஸ் பண்ணணும். நீங்கள் சொல்லுங்க, மகனுக்கு இப்படி செய்கிறேன்னு சொன்னால் யார் செய்வாங்க? சின்ன வயசுலேருந்து சரி இப்பயே சரி செய்கிறார்கள் யாருன்னு சொல்லி. என்ன சத்தம் போட்டு கொண்டுறீங்க? யார் செய்வாங்கன்னு சொல்லுங்க. அப்போ அம்மாட்ட கெஸ் பண்ண கேட்போம். ஏன்னா நீங்களே சொல்லுங்க பாப்போம். நீங்கள் சொல்லிட்டீங்க இப்போ மருமகள் அப்படி ஒன்று ஒரு யாருமே இல்லை, செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்படி உங்களோட மனசுல இல்லை சொல்லுங்க பாப்போம்.
மனசுல எனக்கும் தெரியாது யாருன்னு.
தம்பி தாங்க
யாரும் தெரியல. அப்போ நாங்கள் சொன்னதே நம்ப மாட்டீங்க.
தம்பி தாங்க
தம்பி தாங்க
சரி, அல்ல அம்மாவுக்கும் தெரியும் தானே, இப்போ அவ தானே பெற்று வளர்த்தவ, வளர்த்த காலம் தெரியும் தானே யார் யார் செய்வாங்கன்னு சொல்லி.
எனக்கு தெரியல யார் செய்வாங்கன்னு எனக்கும் தெரியலையே.
தெரியல. சரி, தம்பி சொல்லுங்க அப்போ, தம்பிக்கு யார் யார் இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி.
நான் சொல்லிட்டேன், தெரியல.
யார் யார் திரும்ப சொல்லுங்க அப்போ உங்களோட மனசுல இப்போ. ஓகே, இந்த கிஃப்டெல்லாம் பார்த்த அப்புறம் யாருன்னு தோணுது?
சித்தி, சித்தப்பா, அக்கா.
சித்தி, சித்தப்பா, அக்கா. எங்கே இருக்கிறாங்க சித்தி?
புரியல.
எந்த நாடு?
பிரான்ஸ்.
பிரான்ஸில் இருக்கிறாங்க. சித்தப்பா பிரான்ஸில் இருக்கிறாங்க.
பிரான்ஸ்ல.
வேறு அக்கா?
பிரான்ஸ்ல.
எல்லாரும் பிரான்ஸ்ல இருக்கிறாங்களா? அடக்கடவுள், இது பிரான்ஸ்ல இருந்து வரைய இல்லையே இப்போ எங்களுக்கு. சரி, இப்போ லாஸ்ட்டாக கிஃப்ட்டை பார்ப்போமா? அது பார்க்க முதல் நீங்கள் இப்போ 3 பேர் சொல்லியிருக்கீங்க. நீ இந்த 3ல் ஒரு ஆள் என்று நான் சொல்லிக் கொடுறேன். சரியா? இந்த 3ல் ஒரு ஆள் யாரை கெஸ் பண்ணுவீங்க?
கழிக்கப்படும். நீங்க பாருங்க,
அக்கா.
அக்கா தான். சித்தியும் சித்தப்பாவும் இல்லை.
இருக்கலாம்.
இல்லை, ஒரு ஆளாக சொல்லணும், உங்களுக்கு இருக்கலாம்லாம் சொல்லக்கூடாது.
எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, ஒரு ஆள் தான் செஞ்சுருக்காங்க.
விடுங்க விடுங்க. அது நிக்கிற பிறகு கழிக்கப்படுத்துவாரு.
தெரியல அப்படின்னா.
அப்படின்னு இல்லை, எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. சரி, பாப்பா லாஸ்ட்டாக கிஃப்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி தருவார், வாங்கி எடுங்க. ஏதோ ஒன்று இருக்குது.
கோயில் அடி கொண்டு
அப்பா சாரி மோசி சாரி.
படம் போட்டுருங்க.
சரி, வாங்கி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. அழகான ஒயிட் மார்க் ஃபோட்டோ மார்க் ஒன்று இருக்குது. அதில் ஏதோ ஒளி இருக்குது பாருங்க.
பேக்கரி என்று இருக்கு.
காட்டுங்க பாப்போம். இங்கே உங்களோட ஃபோட்டோ போட்டு 21st happy birthday Sanju ஒன்று இருக்கு என்ன? ஓகே, அதே மாதிரி அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. மிக்கி 2 ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. ஸோ அடுத்து அம்மாட்டையும் மகன்டையும் ஒன்று ஒன்றா கொடுங்க. சரி, ஓகே, 2 பேரும் பிரித்து பாருங்க. அம்மா
சரி, ஆடுவோம். முடிஞ்சது தானே?
ஆடுறதுக்காக வெயிட்டிங்.
டான்ஸுக்கு வெயிட்டிங் நிற்கிறார் என்ன?
ஓடியா ஓடியா பாப்போம்.
ஓகே, நீங்கள் காட்டுங்க பாப்போம். 21st பர்த்டேன்னு சொல்லி தனி ஃபோட்டோவை போட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். அதே மாதிரி இதில் யார் இருக்கிறாங்க?
ஃபேமிலி எல்லாம்.
ஃபேமிலி யாருன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு தெரியாது. ஃபேமிலி என்ன
அக்கா, அம்மா, அப்பா, நான், மற்ற அக்கா.
மற்ற எல்லாரும் இருக்கிறீங்க.
ஓ
இப்போ நீங்கள் கெஸ் பண்ணாங்க இருக்கிறாங்களா அதில்?
ஓ அக்கா.
யார் கெஸ் பண்ணீங்க? எந்த அக்கா?
இந்த
தொங்கல் அங்கே இருக்கிறாக்கா என்ன? அவைய மட்டும் தானே கெஸ் பண்ணீங்க. மற்ற அக்காவெல்லாம் சொல்ல இல்லையே நீங்கள்.
இல்லை, எல்லாரும்
நீங்கள் சொல்ல ஒரு அக்கா தான் சொல்ல நீங்கள். மற்ற அக்காவெல்லாம் சொல்ல. இப்போ நீங்கள் அந்த டாஸ்க்கு செஞ்சே ஆகணும் கட்டாயம். எங்களுக்கு அவர் பாடம் ஒன்று படித்து காட்டணும். இல்லை சரி வராது.
வராது.
வராதா? அப்போ அங்கே பூட்டிட்டு இருந்து படிக்கிற நீங்களா முன்னாலே ரெண்டு சொல்லிட்டு உங்களோட ஃபேமிலியில் இருந்தா எனக்கு தகவல் வந்தது. அப்படி அதை பொய்யாது.
ம்
சரி பொய்யண்டை வச்சுக்கொள்வோம் என்ன. சரி ஓகே, நான் இப்போ சொல்ல வேண்டிய தருணம் என்ன யாருன்னு சொல்லி ரொம்ப நீடிக்கக்கூடாது என்ன. சொல்லுவா அப்போ நாங்கள் சொல்லுவா. ஓகே, உங்களோட அந்த பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பியிருந்தது கத்தாரிலிருந்து. இருக்கிறாங்களா யாரும் கத்தாரில்? யாருமே கத்தாரில் இல்லையா?
இல்லை இல்லை
துபாயில், சவுதியில் எல்லாரும் ஃப்ரான்ஸில் இருக்காங்களா?
ஆ அப்படின்னு சொன்னாங்க.
கத்தாரில் யாரும் இல்லையா?
இல்லை
இருக்கிறாங்க.
யார் இருக்கிறாங்க?
செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை, செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை.
செய்யக்கூடிய ஆட்கள் இல்லையா? இப்போ கத்தாரில் தான் எங்களுக்கு வந்தது.
கத்தாரண்டு என்ன தந்துட்டு போங்க.
சரி ஓகே, நான் இப்போ சொல்லிக்கொள்கிறேன். தம்பி அந்த பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணுமாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து ஹாப்பினஸ் கொடுக்கணும். மிக்கியெல்லாம் கூட நல்லா டான்ஸ் பண்ணி ஒரு மறக்க முடியாத தருணமாக மாற்றுங்க அப்படி என்று சொல்லி எங்களை அனுப்பியிருந்தது வந்து ஃப்ரான்ஸில் உள்ள அக்கா சிந்து அத்தான், அல்லது அடுத்து வந்து அத்தான் செல்வா, மருமகள் என்ன பேர் மருமகள் ரே?
இல்லை.
ஜெசினா. பேர் தெரியாதா?
மருமகளா?
ஓகே, அடுத்தது வந்து அந்த காசு வந்து தந்திருந்தது பிரான்ஸில் உள்ள சித்தி பிரேமா, சித்தப்பா மற்றது நிசாதரன் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் தந்திருந்தவங்க. சரியா? இப்போ சொல்லியாச்சா நான் யார் தந்தாண்டு? இப்போ வேறு கெஸ் பண்ண இல்லையா அவங்களெல்லாம்? என்ன செய்வோம்?
சொன்னேன்
இவர் அக்காவையும் சித்தியும் சித்தப்பா தான் சொன்னேன்.
சித்தப்பா
வேறு மருமக்கள் எல்லாம் வந்துட்டு
எனக்கு எல்லாம் சொல்லல.
இல்ல, சின்ன பிள்ளை சொல்லல.
சொல்லலை என்ன? சரி, அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் தந்துருக்குறாங்க. சரிதானே? இப்போ வந்து அவங்க வீடியோ பார்ப்பாங்க தானே? கட்டாயம் வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கட்டாயம் பார்ப்பாங்க. என்ன சவுண்ட்? அது பிரச்சனை இல்லை, அது ஸ்டார்ட் ஆகும். சரி ஓகே, இப்போ சொல்லி முடிப்போம். என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு?
எல்லாருக்கும் thank you. Thank you.
ரொம்ப thanks. அவ்வளோதானா? சரி ஓகேவா? மிஸ் பண்ணுறீங்களா அதெல்லாம் சொல்லணும், பார்த்தா தானே அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும். அவ்வளோதான். சரி ஓகே, அழகான கேக் வந்துருக்குதா தம்பிக்கு? கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். சரியா? ஓகே, அவ்வளோதான்.
இங்க பாருங்க சித்தப்பா.